நண்பர்களுக்கு வணக்கம். Thoothukudi, Tiruchendur இந்த பக்கங்களுக்கு உங்களுக்கு வரது வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா நான் சொல்கிற இந்த 3 ஸ்பாட்டை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஆன்மீகமாகட்டும் இல்லைன்னா என்டர்டைன்மெண்ட் ஆகட்டும் 3க்குமே தரமாக இருக்கும். திருச்செந்தூரில் இருந்து உங்கள் ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா பஸ்ஸு ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்குது. எங்கே அப்படின்னா தேரிக்காடு. தேரிக்காடில் கருக்குவேல் ஐயனார் கோவில் ஃபேமஸ்ஸு. கோவில் எந்த அளவுக்கு ஃபேமஸோ அதே அளவுக்கு இங்கே இருக்கிற தேரிக்காடும் ரொம்ப சிறப்பு. இந்த தேரிக்காடில் நிறையா படங்கள் எடுத்திருக்காங்க. சாயங்கால டைமில் ஃபேமிலியோடு வந்து உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு சரியான ஸ்பாட்டு. இந்த ஸ்பாட்டை அப்படியே முடிச்சுட்டு கொஞ்சம் தூரம் ஒரு 6 கிலோமீட்டர் போனீங்க அப்படின்னா சுனைகாத்த ஐயனார் கோவில் இருக்கு. இங்க கோவில் மட்டும் சிறப்பு கிடையாது. இந்த கோவில் இருக்கிற இடமே ஒரு சுனையை சுற்றி இருக்கும். ஒரு பகுதியில் தேரிக்காடு இருக்கும், இன்னொரு பகுதியில் சுனையை சுற்றி கோவில் இருக்கும். அரிய வகை பறவைகள், வெளிநாட்டு பறவைகள் இங்கே நிறைய வந்து போகும். கோவிலும் அதை சுற்றி இருக்கிற சுனையும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். இந்த இடத்துல எப்படி இவ்வளோ தண்ணீர் தேங்குது அப்படின்ற ஆச்சரியம் உங்களுக்குள்ள வரும். இதை முடிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் போனீங்க அப்படின்னா, 3லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தான் வரும். போனீங்க அப்படின்னா வன திருப்பதி. தென் மாவட்டத்தில் இருக்கிற மக்களுக்கு ரொம்பவும் பிரசித்தி பெற்றது இந்த வன திருப்பதி. திருப்பதி கோவில் இருக்கிற மாதிரியே செட்டப் இங்கே இருக்கும். இந்த 3 கோவில்களையும் 2 கோவில்களை அசைவ அன்னதானம் அப்பப்போ நடந்துகிட்டு இருக்கும். அன்னதானம் அப்படின்னா சாமி கும்பிட வந்தவங்க யாராவது கிடா வெட்டுவாங்க. கூச்சமே படாமல் போய் உட்காந்துருங்க, சோறு தரமாட்டேன்னு சொல்லவே மாட்டாங்க. நீங்கள் சைவ பிரியர் அப்படின்னா வன திருப்பதியில் சரவண பவன் இருக்கு, அங்கே பயன்படுத்திக்கோங்க. இந்த 3 ஸ்பாட்டுகளையும் டைம் பாஸ் பண்ணுறதுக்கு நிறைய இடங்கள் இருக்கு. தயவு செஞ்சு குடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட மட்டும் இந்த பகுதிகளுக்கு வராதீங்க. இந்த 3 இடங்களையும் தாண்டி கொஞ்சம் தூரம் போய் குடிச்சு விழுந்து கிடந்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ஒரு பயம் இருக்க மாட்டான். கவனமாக இருங்க.